மாப்பிள ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள.
உன்னால உடைக்க முடியாதா டேய் சிங்கு, உன்னால முடியாதா டேய் குர்ரா டேய் முடியாத உன்னால.
மாப்பிள இதுக்காண்டி உங்க அக்கா தினமும் மச்சான் இங்க
அசிங்கப்பட்டுட்டானே. கொண்டா கடல் ஒண்ணு ஒண்ணு ரிவர்ஸ் போடு, ரிவர்ஸ் போடு.
பாருங்க, நம்ம தான் பிடிக்க போறோம், நம்ம மீனவர்கள் தான் பிடிக்க போறோம். அது மாதிரி இந்த மாதிரி வந்துச்சுன்னா விட்டுருங்க.
ஆ போடு, தூக்கி தூக்கி.
ஏய் முள்ளு இது சாதாரண முள்ளு கிடையாது டேய்.
ஏய் செமடா.
அடுத்து கலவா, சிறு கலவா, அதை விட போறோம் பாருங்க. நீ தண்ணிக்குள்ள வச்சு பிடிச்சிருக்கேன்.
மாப்பிள என்ன என்ன
கீழே உழு விழ மாட்டானோ, விழுந்துட்டானே, ஓடிட்டானே ஓடிட்டானே ஓடி.
வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்போ வந்து நம்ம கடல் உள்ள கீழ்ப்பகுதியை பாட்ட போறோம். உங்க நிலம் எப்படி இருக்கு, என்ன மெத்தட்ல இருக்குன்னு சொல்றதா வாங்க பாப்பா. ரொம்ப அருமையா இருக்கு. இப்படி கிளம்பிடுங்க, பொறுப்பிடிங்க, இப்படியே வருங்க. நம்ம கடல்ல உள்ள பாருங்க, பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
தெரியுதா?
இந்த அழகா தெரியும் மாப்பிள்ள, நமக்கு தெரியுது, கண்ணு தெரியும், செல்ல தெரியும்.
செல்லுல தெரியுதா? செல்லுல தெரியுதா?
நம்ம வலை நிக்கிற இடம் உள்ள உள்ள ஏய் பாரு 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 ஓது பாருங்கடா. டேய் பாரு பாரு, அழகா தெரியுது.
இதாட்டம் வலையில பெருசா வெள்ளை இருக்கா? அந்த வருது இருக்கு வெள்ளை
நான் வலையில வெள்ளை அடிக்க பாருங்க.
மீன் வருது, என்னமோ வருது.
டேய் மீன் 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 கல்லு பலூன் பீஸு பாறை, பெரிய பெரிய பாறைகள். கிளம்புங்க கிளம்புங்க. நிலம் நமக்கு தாவு பக்கத்துலயே இருக்கு. வலைய
பருண் பீஸ் எங்களை வந்துச்சுன்னா நாங்க ரொம்ப
வலை கோழி பீர சவுண்ட் கேட்க பாருங்க,
ஏ வலையே தெரியுதுப்பா.
வலையே தெரியுது. இல்லைங்க மச்சான், கண்டுபிடிச்சிக்க.
போடுவோம்னே. ஏ
அது மீன் கல்லை கடிக்க போய் சுத்தி பேசுவோம். ஒரு
அந்த ஒன்று வந்திருக்கு குரு.
போட்டு தூக்கி போடு.
இந்த பாருங்க. ஆ
இங்க பாருங்க, பலூன் பீஸ் தூக்கி போடாச்சு. அவர் ஓடுற அழகா பாருங்க, வேற லெவல்ல ஓடுறாரு.
இன்னொரு பேரை என்ன பார்க்க என்ன பண்ணுதுன்னு ஏய் கொண்டி எடுங்க, கொண்டி எடுங்க, கொண்டி எடுங்க. இந்த வந்துட்டு
கொண்டியா கொண்டியா கொண்டியா, அழகா கண்டுபிடிச்சிக்க கத்துருக்கு.
உண்டடா.
ரிவர்ஸ் பாரு. ஏய்
ஏய் ஏய் கவனம்.
நல்லா பார் ஒரு சத்துட்டு
மூரகல் மூடக்கல். ஃப்ரெண்ட்ஸ் அண்ணே கேமரா இங்க திருப்புனே அண்ணே. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கல ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends. கரெக்டா பண்ணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீ அவத்தி ஏத்து ஃப்ரெண்ட்ஸ்.
மலையில மலையில மீன் வருது. நிப்பாட்டி நிப்பாட்டி வளர்த்த.
மீன் தான் வரேன்.
வரும்.
என்ன மீன் தெரியுமா? பாறை.
ஏ ரெண்டுமே பாரு.
யாரும் பார்க்க முடியாத ஒரு பாறைன்னு
ரெண்டுமே பாறை.
பெருசா இருக்குடா, பெருசா இருக்கா.
சொல்லலாம். சரியான பெருசு ஆளு.
தம்பி கீழே ஒரு மீன் வருது, அதுவும் பாறை தான்.
இல்ல அது வின்சென்ட் பிள்ளை.
பாறைடா.
துடிக்க துடிக்க புடின்னு சொன்ன மாதிரி நாங்க துடிக்க துடிக்க தான் மீன்களை வெட்டி சாப்பிடுறது. எங்களை மாதிரி சாப்பிட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது சத்தியமா.
கழிச்சுடே.
கிடைக்கணும்னா
சொன்னபாவத்தை அள்ளி ஒதுக்கு. நிப்பாட்டி வளர்த்த அளந்து நிப்பாட்டி வா.
ஓடும் பாறை, உட்காரும் பாறை, பாயும் பாறை, சுக்காம்பாறை.
இதுக்கு பேர் தான் சுக்காம்பாறை.
இது பேர் தான் சுக்கம் பாறை.
இது பேர் தான் கள்ளப்பாறை.
பாருங்க அதனுடைய சிறகு நீளத்தை மட்டும் பாருங்க.
அது சுக்கா இருக்கிறனாலதான் சுக்காம்பாறைன்னு சொல்லுவோம்.
டேஸ்டா சரியான டேஸ்டா இருப்பாய்.
தாக்கு.
வெள்ளை இருக்கு தானே, வெள்ளை இருக்கு.
தாக்கு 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 நான் ஏத்த கடன்னு.
சூப்பரா இருக்கு.
ஏ தனியா தரேன் தம்பிக்கு.
ரிவர்ஸ் போட்டு வா, ரிவர்ஸ் போட்டு வா, ரிவர்ஸ் போடு.
ஏ சுக்காம்பாறைன்னா வழக்கம் சொல்லணும்ல.
ஒன்னடா யாருடா?
சுக்கம் பாரு, அப்படியே சுக்கா வள்ளத்தை சுக்கா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு பாருங்க. கண்ணாடி மாதிரி வலு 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 வலுன்னு. இதனுடைய டேஸ்டே தனிதான். இதுல கழிவுன்னா இந்த இது மட்டும்தான் கழிவு. தருங்க, நான் பிடிச்சிருக்கேன் நான் ரெக்க, இது மட்டும்தான் கழிவு. எல்லாத்தையுமே சமைச்சு தின்றலாம். ஆமா, அதனுடைய கண்ணை பாருங்க.
ஏய் சுக்கா மாதிரி இருக்கும் பாரியா.
லாஸ்ட் உசுறு அது போகுது பாருங்க.
ஏ மறு சுக்காம்பாறை வந்துட்டு.
ஏய்
இதை காட்டுங்க, லாஸ்ட் உசுறு அது எப்படி துடிக்குதுன்னு பாருங்க.
ஏ மச்சான் கீழே பாருங்க, சுக்கா மாதிரி இருக்காளே.
ஏ கீழே போட்டு வா.
கீழே சுக்கா மாதிரி இருக்குல்ல,
வாழ தெரியலையாடா.
ஆமா.
லாஸ்ட் உசுறு போகுது.
எது
முதல்ல எங்க படகுகளுக்கு அந்த மாதிரி சொல்லுங்க. முதல்ல எங்க படகுகளுக்கு ஒரு ஏடு மாதிரி வச்சிருப்போம். அந்த ஏட்டு வந்து சுக்கா மாதிரி அமைப்பிலே இருக்கு.
ஆ அப்படி சொல்லணும்ல.
அதுதான் இந்த மாதிரி இந்த பாறைக்கு சுக்கா பாறைன்னு பேர் வச்சிருக்கோம்.
சகல ஐயா.
அப்படி இல்ல உடா. இந்த பாறைக்கு ஏன் சுக்காம்பாறைன்னு வச்சிருக்காங்கன்னா, எந்த பாறையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம படகு ஓடும் போது பின்னாடி நோக்கி ஓடி வராது. இந்த பாறை மட்டும்தான் நம்ம படகு ஓடும் போது சுக்கா இருக்கும், பின்னாடி தான் சுக்கா இருக்கு. சறுக்கி நம்ம பஸ்ல ஸ்டேரிங் இருக்குல்ல, அது மாதிரியா அது வந்து நம்ம பின்னாடி இருக்கு. இது வந்து நம்ம சுக்கானி பின்னாடியே நோக்கி நல்லா பாறை கிளம்பி மேமுக்கெல்லாம் மேலே கிளம்பி சுக்காவுக்கு பின்னாடியே நோக்கிக்கிட்டே பாயோட்டு காலங்களில் அதிகமாக வரும். பெரிய பெரிய பாறைகள்லாம் மேலே வந்து இந்த இப்படி காவாசி பாறை மேலே கிளம்பிருமா. பின்னால் நோக்கி வரும் பார்த்தா பிளால் ஆட வரும் பார்த்தோம்னா இந்த பாறை தான் நோக்கி வருமா சுக்காம்பாறை. அதனால இந்த பாறை பேர் சுக்காம்பாறைன்னு வச்சிருக்காங்க. வேற ஒண்ணு காரணம் கிடையாது. இந்த மீனுக்கு பேர் பாறைன்னு வந்தது, சுக்காம்பாறைன்னு வந்தது.
கட்டாருடைய மரம்
நம்ம படகு இணலை நோக்கியே நம்ம படகு ஓடும் போது நம்மளை நோக்கியே அது தகுண்டு நம்மளை நோக்கி வந்துகிட்டே இருக்கு இந்த பாறை. அதனால மட்டுமே தான் இருக்கு சுக்காம்பாறை. பாருங்க, எந்த பாறையிலையுமே அது மாதிரி இந்த மாதிரி சிறகு இப்படி இவ்வளவு நீளமா இருக்காது.
மாமா மாமா இங்க போட யாரும் போடாது, மாமாட போடாது.
அது இந்த பாறைக்கு ஒரு சிறப்பம்சம்னு சொல்லலாம்.
மாமா உட்காந்து
பாருங்க,
என்ன என்ன
தேசிய கொடி, தேசிய கொடிக்கு அது மாதிரி அங்க கலர் கலரா இருக்கு. இதுல
எப்படி
இந்த பாறையில சிறகு பாருங்க, கருப்பு வெள்ளை பச்சை. சிகப்பு இருந்தா கருப்புக்கு பதிலா சிவப்பு இருந்தா தேசிய கொடின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரியா இருக்கு பாருங்க. ஆனா கருப்பு ஒட்டிட்டு இது ஒரு நாட்டிய இது ஒரு நாட்டு தேசிய கொடியா இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
அதனால இதுக்கு பேர் சுக்காம்பாறைன்னு வந்திருக்கு. இந்த பா இந்த பாறை மட்டும் தான் வள்ளத்தை நோக்கியே நம்ம படகு பின்னாடி வரும். அதனால மட்டுமே சுக்காம்பாறை ரொம்ப டேஸ்டான பாறை. பாறையிலேயே வந்து ரெண்டாயிரம் ரகத்துல டேஸ்டா இருக்க பாறை இந்த பாறை தான். ஆமா, ரொம்ப ருசியான பாறை இந்த பாறை.
ரகம் முத ரகம் வந்து நாட்டாம.
பாறையில அறுபது ரகம் இருக்கு, அதுல ஒரு ரெண்டாயிரம் ரகத்துல உள்ள டேஸ்டான பாறை.
ஆ அவியலுக்கு வந்திருக்கோல மீன். அன்னைக்குஞ்சான்
போயிட்டியா மீன் போயிட்டியா?
மீன் போயிட்டா.
மியூசிக் பஸ்
கிளி மீன் குஞ்சு, அது ஆள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான். இதை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
அழகா பாரு.
அழகை பாருங்க, அதனுடைய அழகை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அழகுல வந்து கிளிமீன் அடிக்கிறதுக்கு மீன்லேயே கடல்ல இல்லை.
கிளி மீன் கடலில் கிளி மீன் அடிக்கிறதுக்கு அழகுல எதுவுமே இல்லை.
வரவா அண்ணன் வரவா மிச்சம் அண்ணன் வரவா.
பாருங்க அதனுடைய சிறகு. ஐயோ
கொண்டா கடல் ஒன்று ரிவர்ஸ் போடு, ரிவர்ஸ் போடு.
பாருங்க, நம்ம தான் பிடிக்க போகிறோம், நம்ம மீனவர்கள் தான் பிடிக்க போகிறோம். அது மாதிரி இந்த மாதிரி வந்துச்சுன்னா விட்டுருங்க.
ஆ போடு, தூக்கி தூக்கி.
ஏய் முள்ளு இது சாதாரண முள் கிடையாது.
ஏய் செமடா, செமையா வர்றாரு.
நல்லதுக்கு முன்னாடியே ஓடுதுன்னு
ஆ இதான்
இதை இப்ப பாத்தீங்கன்னா நண்டுல பகல பல விதமான நண்டுகள் இருக்கு. ஒரு கடல்ல ஏப்ப நண்டு இருக்கு, நான் அந்த களி நண்டுன்னு சொல்லிட்டு சொல்லி அந்த நண்டு கூட வந்து டக்குன்னு காலை ஒடிச்சிடலாம், அதே காலை விட்டுரும்.
கடல்லையே.
இந்த நண்டை பார்த்தீங்கன்னா வந்து சாகரப்பட்ட ஆளுக்கு யாருமே காலை ஒடிக்க முடியாது. எப்படின்னா பயில்வான் சொல்லி பத்தியலா, பெரிய மஸ்து கட்டால பயில்வான் சொல்லி பத்தியலா, அந்த மாதிரி ஒரு ஆளுக்காக வந்து இந்த நண்டையை உடைக்க முடியும் காலு. இந்த காலை இப்ப பாத்தீங்கன்னா பாருங்களேன், மாப்பிள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள, ரொம்ப.
ஏய் இந்த நண்டு காலை உடைக்கணும்னா நம்ம வந்து கரையை வந்து நாட்டுக்கோழி முட்டை நாலு முட்டை சாப்பிட்டு வரணும்.
இன்னைக்கு மாப்பிள்ள வெந்தயக்களி நாட்டுக்கோழி முட்டை வரணும்.
இதை கொண்டாங்க பார்ப்போம்.
அதனால மாப்பிள்ள இங்க இருங்க
அக்கா நான் பார்க்குறேன், இருங்க நான் பார்க்குறேன்.
ஏய் உன்னால உடைக்க முடியாதா டேய் சிங்கு, உன்னால முடியாதா டேய் குர்ரா, டேய் முடியாத உன்னால.
மாப்பிள்ள, இதுக்காண்டி உங்க அக்கா தினமும் மச்சான் இங்க இங்க ஒரு நாட்டுக்கோழி முட்டை வெந்தயக்களி இங்க
அசிங்கப்பட்டுட்டானே அசிங்கப்பட்டானே டேய் உடத்துறா.
அக்கா என் பலனுக்கு நான் சின்ன கலை உடைச்சிருவேன்.
ஏய் நான் உடைக்க.
ஆ சின்ன கால் உடைச்சிடலாம் பத்தியா, சின்ன கால் உடைச்சிடலாம்.
ஏய் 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 ஏய்
இந்த பத்தியா சின்ன கால் உடைச்சாரு.
அந்த நண்டோட அந்த மஞ்ச நண்டுக்கு இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. லேசா சொன்னா போதும், லேசா, அவ்வளோதான். ஒவ்வொரு காலும் அப்படி புடக்கு புடக்குன்னு வந்துடும். பாருங்க.
ஆக்கு உள்ள ஊரா டேய், அரே டேய் அரே ஐயா லாக் எடுத்து போட்டு போங்கமே.
ம் களி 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 களி.
எவ்வளவு உளுத்து லாக் எடுத்து போடுங்க மாமா, கொஞ்சத்துல சவச்சுட்டுருவேன்.
ஆ கரை வர கரெக்டாக நிற்கி, வர கரெக்டாக நிற்கி.
ஏய்
கரெக்டாக நின்றா வர அதுவாக தட்டி கிளம்பிடு. ஏற்று ஏ தட்டி தட்டி முடிச்சா.
உள்ள உள்ள வச்சு என்னடா ஜீவனா?
அவ்வளவு சிறு சின்ன மீன் கூட உயிரோட தான் இருக்கு.
ஹலோ
கலவா.
அடுத்து கலவா, சிறு கலவா, அதை விட போறோம் பாருங்க. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. கழிப்புற அந்த இருக்கு பாருங்க.
ஏய் மச்சான் பாருங்க மச்சான், வாங்கி போடுறத பாருங்க மச்சான்.
ஓந்தா ஓந்தா
எங்க அட
என்னடா அட்டி போய் தூங்க போய் ஏன்னா பண்ணுங்க.
நீ தப்பிக்க முடிஞ்சா தப்பிச்சுக்க. நீ தண்ணிக்குள்ள வச்சு பிடிச்சிருக்கேன்.
மாப்பிள்ளை என்ன என்ன
கீழே உழு. விழ மாட்டானோ? விழுந்துட்டானே, ஓடிட்டானே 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 ஓடிட்டானே.
கயிறு இழுக்கலாமா? அது
நல்லா
போடுப்பா போடுமா போடுப்பா.
கடல்ல பலூன் பீஸ் எப்படி வருது பாருங்க.
இதுக்கு வாழுதான்
இங்க பாருங்க ப்ரோ, இந்த மலையில வர்ற போல பாசி இதுக்கு பேர் தான் பாசின்னு சொல்லுவோம்.
வாழுதான் வாழுதான் ரொம்ப மாதிரி இருக்கு.
இது பேர் செருகல் பாசின்னு சொல்லுவோம். இந்த மலையில எப்படி வருது பாருங்க ப்ரோ. ஏற்கனவே இந்த பாசி நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்க.
எதுக்கு சொல்றது, சிவக்க வேலை அடி போட்டு அடிச்சேன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா கேட்கறது. அதுக்குதான்
வா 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 வா.
அழகா
டக்குன்னு பொறுக்கு வைய பாசிய செருவல் பாசிய ரெண்டு
யாருங்க எவ்வளோ அழகான ஒரு மீன் வருதுன்னு.
பாருங்க, இதன் பேர் தான் வண்ணாத்தி.
பேருக்கு ரெண்டு பிரிச்சு விடுப்பாங்க.
எவ்வளவு அழகு மீனா இருக்குன்னு பாருங்க. வண்ணாத்தி எவ்வளவு கலர் கலரா இருக்குமோ அதே மாதிரியே கலரா இருக்கு பாருங்க. வண்ணாத்தில மட்டுமே பல வகை இருக்கு, எத்தனையோ வகை இருக்கு பாருங்க.
ஃபுல்லா கோலம் வந்துட்டு.
இது ஒரு வகை.
என்ன குணம் வந்துட்டுனா
நெட்டியில இருந்து எல்லா லக்கமும் எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க.
செருவல் தாண்டா குணம்.
செவுளு எல்லா லக்கமுமே ஒவ்வொரு லக்கங்களும் ஒவ்வொரு அழகா.
ஓகே, நம்ம வீடியோ எப்படி இருக்கு பாருங்க. பிடிச்சிருந்தா நமக்கு நமக்கு மறக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோ போடுறோம். உங்கள் சப்போர்ட் நமக்கு தேவை. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோவை. கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சு நம்ம வீடியோ. இது போல நம்ம அடுக்கடுக்கு நம்ம நிறைய வீடியோ போடணும்னு உங்கள் சப்போர்ட் நமக்கு ரொம்ப தேவை. அடுத்து அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய், see you.